காலகாலமாக போராடியும் தலைப்புச் செய்திக்கு வர முடியாத நடிகர் Shri கடந்த ரெண்டு நாட்களாக தலைப்புச் செய்தியில் இடம் பிடிச்சிருக்கிறாரு. எல்லாருமே வந்து ஸ்ரீக்கு என்னாச்சு, ஸ்ரீக்கு என்னாச்சு அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பிட்டே இருக்காங்க. ரொம்ப சாந்தமான முகம், இந்த முகம் அப்படியே எப்படிரா இப்படி மாறுச்சு அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் வந்து ஒரு பெரும் திகைப்பில் ஆழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு நடிகன் திரையுலகத்தில் அறிமுகமாகி போராடி பெரிய வெற்றியை பெறுவதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் Shri நடித்த எல்லா படங்களுமே அநேகமாக வெற்றி படங்களாக இருந்திருக்கு. முக்கியமாக வழக்கு எண்ணில் தான் அவர் அறிமுகமானார். வழக்கு எண் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமோ இல்லையோ, ஆனால் நிறைய பேசப்பட்ட ஒரு படமாக வழக்கு எண் மாறிச்சு. அதற்கப்புறம் Maanagaram வந்து பிரமாதமான படம், onayum Aattukuttiyum அதை விட பிரமாதமான படம். கடைசியாக அவர் நடித்த Irugapattru, அந்த படமும் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படம். அப்படிப்பட்ட முத்து முத்தான படங்களில் நடித்தவர் Shri. அப்போ அவருக்கு ஒரு கதை அறிவு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ட்ரீம் வாரியார் பிக்சர்ஸில் வந்து கதை கேட்கிற குழுவில் Shri ரொம்ப முக்கியமான நடிகராக இருந்திருக்கார், முக்கியமான நபராக இருந்திருக்கார். நடிகர் அப்படிங்கிறத தாண்டி அந்த கதை அறிவு இருந்தால் தான் கதை இலாக்காவிலேயே போய் உட்கார முடியும். அங்கே உட்காந்து நிறைய கதைகளை படித்து அவர் வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்த கதைகள் நிறைய உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர் போதை பழக்கத்திற்கு ஆளாகி இன்றைக்கு ஆபாச வீடியோவினுடைய முக்கியமான கண்டென்ட்டில் போய் சிக்கியிருக்காரு. அவர் வந்து தன்னை எறியாமல் செய்கிற விஷயங்களாக தான் எல்லாத்தையுமே பார்க்க முடியுது. இந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது அவர் தன்னை அறியாமல் செய்கிற விஷயமாக தான் அதை உணர முடியுது. ஒருவேளை ஒரு மனநோயாளியாக மாறிட்டாரா அல்லது அதிகபட்ச போதைப் பொருட்களை உபயோகித்ததன் காரணமாக இப்படி மாறிட்டாரான்னு தெரியல. தமிழ் திரையுலகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? பல பேர் வந்து Lokesh Kanagaraj இதுக்குள்ளே தலையிட்டு உடனடியாக அவரை ரெக்கவர் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த Lokesh Kanagaraj ஐ நோக்கி கையை நீட்டுவது வந்து சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த திரையுலகத்தில் ஒருவன் தன் வாழ்க்கையை சூன்யமாக்கி கொள்வதுங்கிறது ரொம்ப இயல்பாக நடக்குது. அதற்கு எந்த இயக்குனரும் பொறுப்பேற்க முடியாது. அவருக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து சீயை தேடுறது அவருடைய வேலை இல்லை. இது மனிதாபிமானமாக இப்படியெல்லாம் நீங்கள் பதில் சொல்லலாமா அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஒரு இயக்குனருக்கும் நடிகருக்குமான உறவுங்கிறது ரொம்ப ரேராக எங்கேயாவது இருக்கும். அதாவது ஒரு அண்ணன் தம்பியாக பழகிறது, அவன் இல்லைன்னா வந்து நான் என்ன ஆவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எப்போவாவது எங்கேயாவது நடக்கிற விஷயந்தான். ஒரு சம்பளம் கொடுத்து ஒரு நடிகரை கூப்பிட்டு வந்து தன் படத்தில் நடிக்க வைக்கிறார் அப்படிங்கும் பொழுது அது வெறும் அந்த ஸ்டுடியோ கூடயே முடிஞ்சு போயிடும். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோடையே எல்லா உறவுகளும் முடிஞ்சிடும். அதற்கப்புறம் சம்பளம் வாங்கினார், போனார், அவ்வளோதான். இதை தாண்டி நான் என் தம்பியை தேடுற மாதிரி, என் அண்ணனை தேடுற மாதிரி சீயை தேடணும்னு நாமும் எதிர்பார்க்கிறது தவறு. இன்றைக்கி Lokesh Kanagaraj வந்து Coolie ங்கிற மிக முக்கியமான படத்தை எடுத்துகிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு ஆயிரம் வேலைகள் இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஸ்ரீயை போய் தேடுற அளவுக்கு ஒரு அவ்வளோ முக்கியமான விஷயமா அவர் அதை கருத மாட்டார். நாம் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு இப்படிலாம் தோணும். ஸோ அதனால் Mysskin கேட்கணும், Lokesh Kanagaraj கேட்கணும், இவர் போய் தேடணும், அவர் போய் தேடணுங்கிறதெல்லாம் ஒரு சரியில்லாத வாதமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் நடிகர் சங்கத்துக்கு இந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா Nadigar Sangam தன்னிடம் உறுப்பினர்களாக இருக்கிற எல்லாரையும் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அது உடல் ரீதியாகவோ பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு காதில் தகவல் விழுந்ததுன்னா உடனடியாக அவரை ரெக்கவர் பண்ணணும். அதுதான் ஒவ்வொரு சங்கங்களுடைய பொறுப்பு. அதை பல சங்கங்கள் ரொம்ப பொறுப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. Nadigar Sangam எப்படி ஸ்ரீயை விட்டுச்சு, அல்லது நடிகர் சங்கத்தில் ஒரு உறுப்பினராக இருக்காருன்னு கூட நமக்கு தெரியாது. பேசிக்கலாக அவர் வந்து தன்னை ஒரு இயக்குனராக நிரூபிக்கணும்னு தான் அவர் போராடினதெல்லாம் சொல்கிறாங்க. இன்னொன்று ரொம்ப டெடிக்கேட்டிவான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு வழக்கு என் படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய நண்பர் சொல்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது அந்த படத்தின் கதையெல்லாம் கேட்டுட்டு தண்ணி கேன் போடுற ஒரு பையனை நடிக்கணும் அப்படின்னு சொன்னப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் வந்து ஒரு மளிகை கடையில் போய் வேலைக்கே சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கணா காணும் கலங்கள்னு ஒரு சீரியலில் நடிச்சிருந்தா கூட ஒரு கடையில் போய் நான் வேலை செய்வேன், நானே போய் பல வீடுகளில் தண்ணி கேன் போடுவேன் அப்படிங்கிறது வந்து சினிமாவில் நடிக்கிறது தான். சினிமாவே பெரும்பாலும் வந்து போலி தானே. அப்போ இங்கே நான் வந்து ஒரு கடையில் வேலை பார்த்து இன்னும் இயல்பாக அந்த நடிப்பை மாற்றுவேன் அப்படிங்கிற அந்த டெடிக்கேஷன்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படி ஒரு நடிகராக தான் Shri இருந்திருக்காரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு பல பேர் வந்து அவரை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ திரையுலகத்தில் வந்து Lokesh Kanagaraj தேடுறாரா, Mysskin தேடுறாரா, அல்லது VilAmbu டைரக்டர் தேடுறாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவரை வந்து மனிதாபிமானத்தோடு தேடுகிற ஒரு கூட்டமும் இங்கே இருக்குது. இன்னொன்று வந்து அவருக்கு நல்ல உறவினர்கள் எல்லாமே இருக்காங்க. இப்போ அவங்க அக்கா வந்து தொடர்ந்து அவருக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்களா. எப்போ வந்து அவர் திடீர்னு காணா போனாரோ, அவருடைய நடவடிக்கைகள் மாறி அவர் வீட்டை விட்டு வெளியில் போனாரோ, அப்போயிலேருந்து அவரை வந்து தொடர்பு கொள்ள அவங்க முயற்சிக்கிறாங்க. அண்மை காலமாக வந்து அந்த முயற்சியை ரொம்ப அவங்க எடுக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க ஃபோனை கூட அவர் எடுக்கலை, அவருடைய நண்பர்கள் ஃபோனை கூட அவர் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவை பார்க்கிற பல பேர் வந்து அவர் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத ஓரளவுக்கு யூகிச்சு கமெண்டாலாம் போட்டிருக்காங்க. இந்த சின்மயா நகர் பக்கத்தில் ஐஏஎஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது, அந்த குவார்ட்டர்ஸ் பகுதியில் தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து அவர் பெங்களூரில் இருக்கார், இது வந்து பார்க்கும்போது பெங்களூராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக மொத்தம் அவரை கண்டுபிடிப்பதுங்கிறது காவல்துறை கைக்கு போச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் முறையாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அது Nadigar Sangam கொடுத்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ இப்போ அவர் செய்கிற வேலை வந்து வீடியோ காலில் ஆபாசமாக தோன்றுவது, இதுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பணம் வருது போல இருக்குது. ஸோ அதைத்தான் அவர் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி செஞ்சால் கூட அது சட்டத்தின்படி தவறு. ஒருவேளை அறியாமையில் அவர் செஞ்சார்னா நிச்சயமாக அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி அவருக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவரை மீண்டும் நடிகராக்கிடலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ஒரு ஒரு தவறான தகவலை இங்கே பரப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இந்த ட்ரீம் வாரியர் படம் தான் Irugapattru. இந்த படத்தில் பணியாற்றும் போது அவருக்கு சம்பள பாக்கி வச்சதாகவும் அதன் காரணமாக வந்து அவர் போதை பழக்கத்திற்கு ஆளாகி, ஏன்னா அந்த மனவேதனையை தாங்க முடியாமல் ஒரு போதை பழக்கத்துக்கு ஆளாகி மெல்ல மெல்ல இப்படி ஆயிட்டார். அவரே வந்து இதை பதிவிட்டிருக்கிறாரு. அவர் நல்லா இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி நான் இந்த கம்பெனி எனக்கு பணம் கொடுக்கணும், அந்த கம்பெனி எனக்கு பணம் கொடுக்கணும்லாம் அவர் பதிவிட்டிருக்காரு. சம்பளத்தையே கொடுக்காம விட்டுட்டதெல்லாம் அவர் பதிவிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதை பல பேர் இன்றைக்கி எடுத்து ஷேர் பண்ணி பயங்கரமாக அந்த ட்ரீம் வாரியரை திட்டிகிட்டு இருக்காங்க, அந்த srprabhu அந்த தயாரிப்பாளரை. நம்ம இது தொடர்பாக விசாரிக்கும் போது ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த Irugapattru படம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே மெல்ல மெல்ல மாறிடுச்சு. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கே அவர் வரலை. அந்த படத்தில் நடித்ததோடு அவர் எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதுக்கப்புறம் ஏற்கனவே அந்த நிறுவனத்தில் அவர் வேலை பார்த்துருக்கிறாரு, கதைகளை தேர்ந்தெடுத்துலாம் சொல்லியிருக்காரு, முறையாக சம்பளம் வாங்கியிருக்காரு, அந்த பணிக்காக தனியாக சம்பளம் வாங்கியிருக்காரு, நடித்ததற்காக தனியாக சம்பளம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் நடந்து முடிந்தது. ஆனால் இன்கம் டேக்ஸு கட்டும் பொழுது அவருக்கு டிடிஎஸ்ன்னு முன்னாடியே ஒன்று பிடிச்சிருந்தா தான் கட்ட முடியும். அப்போ அந்த டிடிஎஸ் தொகையை கேட்டு ஒரு நாள் அவர் ஆஃபீஸ்க்கு வந்து நானே அதை கட்டிக்கிறேன், நீங்கள் எனக்கு அந்த பணத்தை கொடுங்கன்னு கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. இல்லைப்பா, நீ இப்போ இருக்கிற நிலைமை சரியில்லை, நான் இப்போ பணத்தை கொடுத்தேன்னா நீ மீண்டும் போய் குடிக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவேன், நோ அதனால் தரமாட்டேன்னு அவங்க அனுப்பிச்சதெல்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த பணத்தை தான் அவர் பதிவாக போட்டிருக்காரான்னு நமக்கு தெரியல. ஸோ இப்படி வந்து அவரை சுற்றி இந்த மாதிரியும் சில தகவல்கள் இருக்குது. இன்னும் சில பேர் வந்து டோட்டலாக வேறு மாதிரி இந்த பிளேட்டையே புரட்டி போடுறாங்க. அதை கேட்கும்போதே இது வந்து சரியாக இல்லையோங்கிற மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் அவர் தொடர்பானவர்கள் சொன்ன விஷயத்தை, அதாவது அவரோடு ட்ராவல் பண்ணவங்க, அவர் நடித்த படத்தில் பணியாற்றியவர்கள், இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும் பொழுது அந்த தகவலையும் நம்ம சொல்லிடலாமேங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கதையில் இப்போ அதான் அந்த வழக்கெண்ணில் நடிக்கும்போது அவரே போய் மளிகை கடையில் வேலை பார்த்தார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி Lokesh Kanagaraj அவரை வைத்து ஒரு படம் ஒன்று பண்ண போகிறாரு. அது ஒரு சின்ன பட்ஜெட் படம். அந்த படத்தில் இப்படி வந்து இன்ஸ்டாவில் ஒருவன் தோன்றி அவன் வந்து ஒரு ஆபாச வீடியோக்களை போட்டு அதன் மூலம் பணம் சம்பாதிக்கிற ஒரு கேரக்டரில் Shri நடிக்கிறாரு. ஸோ அப்போ இந்த கேரக்டரை பிரபலப்படுத்துவதற்காக அப்படி ஒரு வேலையை அவங்க செய்கிறாங்க. விரைவில் இது சம்பந்தமான ஒரு அறிவிப்பு வரும்னு ஒருத்தர் சொன்னார். அது கேட்கும்போதே வந்து அது அவ்வளோ பொருத்தம் இல்லையேங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் இந்த நேரத்தில் அந்த தகவலையும் நம்ம சொல்லி வைப்போம். எப்படி இருந்தாலும் இந்த மன உளைச்சலுக்கு ஆளான நடிகரோ நடிகையோ இயக்குனரோ இன்னும் சிலரோ திரையுலகத்தில் அதிகமானவர்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய கனவுங்கிறது பெருசாக இருக்குது, அதற்கான ஏமாற்றமும் பெருசாக இருக்குது. இப்போ கனவுகள் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு சைக்கிள் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும்னு ஒரு கனவு இருந்தால் அந்த டார்கெட்டை வந்து நம்ம ரொம்ப எளிதாக அடைஞ்சிட முடியும். நான் ஃப்ளைட் வாங்கணுங்கிற ஒரு கனவு இருந்ததுன்னா அதை எவ்வளவு பேரால் அடைய முடியும்? ஸோ அப்படி தான் வந்து சினிமாவில் நான் அப்படி வரணும் இப்படி வரணும்னு நினைப்பதற்கு ஒரு சமமான விஷயமாக அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த கனவுகள் பொய்க்கும் பொழுது இந்த மாதிரி வந்து மன நோய்க்கு ஆளாகிறார்கள், போதை மருந்துகளை எடுத்துக்கிறாங்க. அப்படி நிறைய பேர் இங்கே வந்து காணா போயிருக்காங்க. அவர்களையெல்லாம் தேடி கண்டுபிடித்து மருத்துவம் கொடுக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் எல்லாராலும் ஓரளவுக்கு அறிந்த முகங்கள், இப்போ Shri மாதிரியான நபர்கள் வளரும் போதே கருகிய நடிகர்கள். ஸோ இவங்களை மட்டுமாவது குறைந்தபட்சம் ரெக்கவர் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெமடி பண்ணால் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய வணக்கத்தை போடலாம்.